வணக்கம். apj arul. இன்று திரைகள் குறித்து ஒருவாறு பார்ப்போம். சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் யார், கடவுள் கொள்கை என்ன என கேட்டால் vallalar சொல்கிறார்கள், ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்தல் வேண்டும். ஆக கடவுளின் உண்மை நிலை காண்பதே இங்கு கடவுளின் கொள்கையாகும். ஓர் சுத்த சன்மார்க்கி என்பவர் கடவுள் நம்பிக்கை கொண்டவர், அக்கடவுள் ஒருவராகவே இருக்க வேண்டும் என்ற இந்த இரு அடிப்படை அறிவுகளை பிறவிகளால் அல்லது நன்முயற்சியால் பெற்றவராக இருப்பார். இவரின் தேடுதலானது கடவுளின் நிலையறிந்து அக்கடவுளின் உண்மை சுரூபத்தை தரிசிக்க முயற்சி உடையவராகவும் இருப்பார். அன்பர்களே, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் எங்கும் பரிபூரணராக விளங்குகின்ற ஒன்றனும் ஒன்றாகிய ஆண்டவரின் நிலையை புறத்தில் நாம் உணர கண்டுகளிக்க நம் கண்களால் முடியாது, அப்படிதானே? ஆனால் எங்கும் நீக்கமர நிரம்பி பரிபூரணராக விளங்குகின்ற ஆண்டவரை உணர்ந்து அக அறிவுகண் மூலமாக பார்ப்பதை தான் அக அனுபவம் என்கிறார் வள்ளலார். நம் உடம்பில் அகம் என்பது கண்டத்துக்கு மேல் சிரசு என்கிறார் வள்ளலார். உண்மையை தெரியாது மறைப்பது திரை எனப்படுகிறது. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் எங்கும் நிறைந்து, அதாவது அரசு செய்து விளங்கும் தலைமைப்பதியை மறைக்கும் திரைக்கு பெயர்தான் கரும் திரையாகும். கரவின் மாமறைத்திரை என்கிறார் வள்ளலார். இப்போ நாம் ஆண்டவரின் உண்மை நிலை காண வேண்டும். இதற்கு உயிர் நிலை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். இந்த ஆறுயிர் பற்றிய உண்மையை மறைக்கும் திரைக்கு பெயர் நீலத்திரை என்கிறார். அதை பெருந்திரை எனவும் அழைக்கிறார் வள்ளலார். அடுத்து பரவெளி மறைப்பு திரை. உயிருக்கு வேண்டியது உடல், உயிரின் கவசம் மெய் என அழைக்கப்படுகின்ற சரீரம். இதன் உண்மை குறித்து நமக்கு மறைக்கும் திரை பச்சை திரை ஆகும். அடுத்து கடவுளை நம்முள், அதாவது உயிர் உடல் பெற்ற நமக்கு உள்ளே இருப்பது அறிவு ஒன்று. இந்த அறிவு திறம் பற்றிய உண்மையை மறைக்கும் திரைதான் செம்மை திரை என்கிறார். சித்துறு வெளி மறைப்பு என்பது அறிவுக்குள் அறிவு பெறும் உண்மை நிலையாகும்.
அடுத்து நம்முள் யாரை காண தேடுகிறோம்? மெய்ப்பொருளாகிய ஆண்டவரை. ஆண்டவரின் உண்மை நிலை குறித்து நாம் தேடுகிறோம். அவர் இருக்குமிடம் குறித்த மறைப்பு திரைதான் பொன்மை திரை என்கிறார். அடுத்த திரை வெண்மை திரை. அதாவது அந்த மெய்ப்பொருள் நிலை குறித்த மறைப்பு திரைதான் வெண்மை திரையாகும். அடுத்து மேற்குறிப்பிட்ட எல்லா திரைகளாகிய மறைப்பு, அஞ்ஞானம் விலக வேண்டும். அதாவது எங்கும் நீக்கமற உள்ள இறைநிலை, நம்முள் உயிர்நிலை, சரீர நிலை, அறிவு நிலை, மெய்ப்பொருள் இருப்பு, மெய்ப்பதி நிலை, இவைகளை நாம் அருளால் அறிந்து கொள்ளும்போது ஏற்படும் அனுபவங்கள் அக அனுபவங்கள் எனப்படும். இதை மறைப்பது ஒரு திரை உள்ளது. அதன் பெயர் கலப்பு திரை என்கிறார் வள்ளலார். அன்பர்களே, ஆக மொத்தம் 7 திரைகள். இவைகள் போக இன்னும் பல திரைகள் உண்டு. அவையாவன: எட்டாவதாக விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் மறைக்கப்படுகின்றன என்கிறார் வள்ளலார். இங்கு விடய நிலைகள் என்றால் நம் கண்களால் காண்பவை எனலாம். அதன் உண்மையை பல்வேறு திரைகளால் மறைக்கப்பட்டு உள்ளது. அடுத்து ஒன்பதாவது திரையாக அவர் சொல்லுவது தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் மறைக்கப்பட்டுள்ளது. ஆக திரைகள் பல. இந்த திரை மறைப்பெல்லாம் தீர்த்த பிறகே, அவைகள் விளக்கிய பிறகே கடவுளின் உண்மை நிலையை நாம் காண முடியும். மேற்படி திரைகள் நீக்கி தரும்படி ஆண்டவரிடத்திலேயே விண்ணப்பித்து வேண்ட வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். பச்சை திரை நீக்கிவிட்டால் நம் முயற்சியால் பச்சை திரை நீக்குவதாக உள்ளதாகவும் வள்ளலார் தெரிவிக்கிறார்கள். பச்சை திரை நமது முயற்சியால் நீக்கிவிட்டால் மற்ற திரைகள் நம் ஒழுக்கத்தால், நன்முயற்சியால், ஆண்டவரின் அருளால் விரைவில் நீக்கிக் கொள்ளலாம் என்கிறார் வள்ளலார். உண்மை வெளிப்படும் வேண்டுமானால், உண்மை நமக்கு வெளிப்பட வேண்டுமானால் மேற்படி திரைகளை நாம் விலக்கிக் கொள்ள ஒழுக்கத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டும், நன்முயற்சி செய்ய வேண்டும், ஆண்டவரிடத்திலேயே விண்ணப்பிக்க வேண்டும் என்கிறது சுத்த சன்மார்க்கம். இறை உண்மை நிலை காண விண்ணப்பம் நாம் செய்வோம். நன்றி. APJ Arul.